சேவை செய்ய நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா. ஆட்டமாடி பாட்டு பாடி ஆட்டமாடி வளவள பாட்டு பாடி அழகான தேவையோடு வந்தானையா. பட்டாள வித்தகி வந்தானையா. அந்த பொம்மனுக்கு வணக்கம்.
வணக்கம். ஊர் பிரசிடண்ட் வணக்கம்.
ஆ
வாங்கப்பா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆ
அண்ணே, நம்ம ஊர்ல மழை இல்லை, தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆஹா ஆ
அது மட்டும் இல்லை, தண்ணி எடுக்க ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கு. இந்த நிலைமை இப்படியே நீடிச்சுக்கிட்டு போனா நம்மளுடைய நிலத்தடி நீரே பாதிக்கப்பட்டு போயிடும்.
ஆ ஆ ஆமாம்.
என்ன செய்யறதுனே தெரியல.
ஆஹா ஆ
கவலைப்படாதீங்க தம்பி. நம்ம ஊருக்கு மழை இல்லாத காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
நல்ல மரங்களை வளர்க்கல. அது மட்டும் கிடையாது, அங்கங்க குப்பை கூழிகள் கிடக்கிறதும் அந்த குப்பை கூழிகள் எரிக்கிறதுமா இருக்கிறதுனால பூமி மாசுபட்டு போயிருக்கு.
ஆ ஆ
அதனால இப்ப இருக்கிற பெரியவங்க, ஊர் பெரியவங்க கிட்ட சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ
அதனால இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பள்ளி மாணவர்கள் தான்.
ஆ
அந்த பள்ளி மாணவர்கிட்ட போய் நல்ல மரங்களை வளர்க்கணும், சுத்தமான நீர்களை குடிக்கணும்னு சொல்லி பள்ளி மாணவர்கிட்ட எழுத்து சொன்னோம்னா கண்டிப்பா நம்ம ஊரையும் சுத்தமா வச்சிருப்பாங்க, அவங்க ஊரையும் சுத்தமா வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால பள்ளி மாணவர்கள்கிட்ட போய் நல்ல மரங்களை வளர்க்கணும்னு சொல்லி பள்ளி மாணவர்கிட்ட சொல்லிக்கிடணும்.
ஆ ஆ
சூப்பர்ண்ணே, நீங்க சொல்றது கரெக்டான வசதி தான்.
ஆ ஆ
என்ன பள்ளி மாணவர் நினைச்சாங்கன்னா ஊரையே மாத்திரலாம். நம்ம பள்ளி மாணவர்கிட்ட போய் சொல்லுவோம்.
ஆஹா ஆ ஆ
ஸ்கூலுக்கு போவோமா? வாங்க தம்பி, ஸ்கூல்ல போய் பள்ளி மாணவர்கிட்ட சொல்லுவோம்.
ஆ
சரி வாங்கண்ணே, வாங்க வாங்க போவோம், வாங்க வாங்க வாங்க. வாமா தங்கச்சி, நல்லா இருக்கியாமா?
ஆ
அண்ணே நான் நல்லா இருக்கிறேன் அண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் நல்லா இருக்கேம்மா. யார் அண்ணனை பார்க்க வந்தியா? இந்த இருக்காரு அண்ணன் கிட்ட பேசுமா. வாமா தங்கச்சி, நல்லா இருக்கியா? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ
அண்ணே ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணே.
ஆ
நீ என்ன விஷயமா வந்திருக்க? ஊர் திக்கமே வர மாட்டியே, என்னம்மா வந்திருக்க?
ஆ ஆ
அண்ணே இது என்னுடைய மகன், நல்லா படிக்கிறான், அதனால நம்ம ஊர் ஸ்கூல்ல சேர்த்து விட்டு படிக்க வைக்கலாம்னு கூட்டு வந்திருக்கேனே.
ஆ ஆஹா
சபாஸ், படிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனால பையனை படிக்க வைக்கலாம்னு கூட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
கவலைப்படாது, நம்ம வீட்டில இருந்தே பையன் படிக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
பையன் எவ்வளவு செலவானாலும் சரி பையனை நான் படிக்க வைக்கிறேன், சரியாம்மா?
ஆ ஆ
சரிண்ணே, அதனால தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
சரி, ஒன்றும் கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போ, அண்ணி இருக்கும், சாப்பிட்டு விட்டு வீட்டில் இரு, ரெஸ்ட் எடு. நான் இங்கே ஆஃபீஸுக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ ஆ
ஸ்கூலுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, அதனால ஆஃபீஸுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு உடனே நான் வந்துடுறேன், நீ வீட்டுக்கு போம்மா.
ஆ ஆ
சரிண்ணே, நான் வீட்டுக்கு போகட்டுமா?
ஆ ஆ ம்
இருமா. தம்பி மொட்டை, சொல்லுங்கண்ணே. நீ என்ன பண்ற, தங்கச்சியை கூட்டிட்டு போய் அண்ணி வீட்டில் சாப்பாடு கீப்பாடு ஆக்கி சோறு சோறு குரு ஆக்கி சாப்பிட்டுட்டு என்ன இருக்க சொல்லிட்டு நீ ஆபீஸ்க்கு வர, சரியாப்பா?
ஆ ஆ சரி.
சரிண்ணே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, தங்கச்சியை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு போறேன், நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஆ
தங்கச்சி நீ என்ன பண்ற, கூட வா, உன்னை அண்ணி வீட்டில் விட்டுட்டு என்ன நானும் அண்ணன் கூட ஆபீஸுக்கு போறேன்.
ம். ஆ.
நானும் பசங்க கிட்ட கருத்துக்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, சரியா?
ஆஹா.
வாங்க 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 வாங்க.
ஆ. ஆ.
அவங்கள கூப்பிடுவோமா?
ஆ.
இப்ப கூப்பிடுவோம். ஏமா விருந்தாளி வந்திருக்காங்க, வெளியே வாம்மா.
ஆ. ஆ.
என்னடா ஆளை காணோம்?
சவுண்டு போடு, சவுண்டு போடு.
ஏமா பெருந்தாடி வந்திருக்காங்க. சீ, பெருந்தாடிங்கிற விருந்தாடிக்கு பதிலா.
ஏய், விருந்தாடி விருந்தாடி விருந்தாடி. ம்.
ஏமா சுனாமி வருது, வெளியே வாமா.
ஆ.
ஏமா பூகம்பம் வருது, வெளியே வாமா.
அட, இந்த சத்தம் போட்டாலும் வெளியே வரணும்.
என்னடா காலையில சாப்பிட்ட பழைய சோறு வீட்டுல முடிஞ்சு போச்சு, எவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசுறது நானும்.
ஆ.
ஏமா வெளியே வாமா.
ஆ.
பாரு எங்கப்பா இப்ப தாண்டா வந்திருக்கு. யாரு அவன் ஏன்டா கதவை பிடிச்சி உடைக்கிற?
அப்பா.
என்னடா இங்க இருந்து கல்லு பொட்டி வரலும் இழுக்குது.
ஆமா.
எங்கம்மா இன்னொரு தடவை பேசி.
ஆ.
யாரு அவன் ஏன்டா கதவை பிடிச்சி உடைக்கிற? ஏங்க அப்பா, கண்டிப்பா பேரையூர் வரலும் தாண்டி போகும் போல.
ஆமா ஆமா. ஆ.
ஏம்மா இந்த அம்மா யாருன்னு தெரியுதா?
ஆ.
ஐயோ, இவளை எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
ஆ. ஆ. ஆ.
யாராவதுமா இந்த பையன் படிக்கிற பையனா?
ம்.
அதுக்கு பார்த்தா மொட்டை தலையா போவானா?
போடா.
ஹெல்ப் பண்ணணுமா பல்பு பண்ணணுமா? இங்க இருக்கிறவங்களுக்கே வேலை வெட்டி இல்லாம கிடக்குறோம், இவனுக்கு படிக்க வைக்கிறதா முக்கியமாக்கும்.
ஆமா. ஆ. ஆ.
அண்ணி ஏன் நீ கோவப்படுறீங்க? தயவுசெய்து படிக்கிற பையனுக்கு ஒரு உதவி செய்யுங்க அண்ணி. அண்ணன் தான் இங்க அனுப்பி விட்டார் அண்ணி.
ஆ. ஆஹா.
ஆமா, உன் அண்ணனுக்கு வேற வேலை இல்லை, மரத்தை நடுறேன் நடத்த நடுறேன்னு உயிரை வாங்குறாரு. நீ வேற வந்துக்கிட்டு இப்போ என்னாலலாம் பார்க்க முடியாது, உங்க ஊருக்கே கூட்டிட்டு போ, இல்லை வேலை பார்க்க விடு, நல்லா சம்பளம் கிடைக்கும்.
ம். ஆமா. ம். ஆ. ஆ.
இப்போதைக்கு நீ வீட்டை விட்டு வெளியே போடி. போறேன்.
ஆ.
அத்தை அத்தை.
ஆ. ஆ.
யார் இவன் அத்தை செத்தேங்கிறான்?
ஆமா.
என்னடா வேணும்?
ஆ.
அத்தை நான் நல்லா படிப்பேன் அத்தை, நல்லா எழுதுவேன் அத்தை, எனக்கு இருக்க மட்டும் இடம் கொடுங்க அத்தை, ஸ்கூலில் ரெண்டு நேரம் சாப்பாடு போடுறாங்க அத்தை, தயவுசெய்து எனக்கு இருக்க மட்டும் கொஞ்சம் இடம் கொடுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
ம். ஆ. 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 ஆ.
இதை விட்டால் எங்கள் அம்மா என்னை படிக்கவே விடாத அத்தை.
ஆஹா.
ஆமாம், நீ படித்து அப்படியே டர்ருன்னு கிழிப்ப.
ஆ.
இங்கே சொல்கிறது கேளு, வேலைக்கு போறியா? உன்னை நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
ஆ.
இல்லை அத்தை, படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ஆசிரியர்லாம் சொல்லியிருக்காங்க படிக்க சொல்லி, அதனால நான் படிப்பேன் அத்தை.
ஆஹா. ஆ. ஆ.
இங்கே பாரா, படிச்சால வேலை கிடைக்காது, பக்கத்து ஊர்ல மாடு மேய்க்கிற வேலைக்கு அனுப்புற போறியா?
ஆ. ம். ஆ.
இல்ல அத்தை, படிக்க போற அத்தை நான், ப்ளீஸ் அத்தை.
ம்.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், படுக்க போறேன் படுக்க போறேன். போடா, நீ படுக்கவே வேண்டாம் போடா. வந்துட்டான், படுக்க போறேன் படுக்க போறேன். ஐயோ சீரியல் முடிஞ்சிருக்கு, நான் போறேன்.
போம்மா போம்மா.
ஒருத்தங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
ஆனால் நம்மளுக்கு நல்ல படிப்பு, நல்ல ஆசிரியர்கள், நல்ல அம்மா அப்பா, நல்ல டீச்சர் வாத்தியார், நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் இருந்தும் நீங்கள் படிக்க மாட்டேங்கிறீங்க ஒரு சில பேர்.
ஆ. ஆஹா. ஆ. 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 ஆ.
அதெல்லாம் தப்பான செயல். பார்த்தீங்களா, அந்த பையன் படிக்க எவ்வளோ கஷ்டப்படுறான்னா, நம்ம கிட்ட இருந்து சொத்து சுகம் எது ஒன்றாலும் எடுத்துகிட்டு போயிடலாம், ஆனால் படிப்பை மட்டும் எடுத்துகிட்டு போக முடியாது.
ஆ. ஆ. ஆ.
அதனால தான் நல்லா படிக்கணும்னு ஆசிரியர் சொல்கிறாங்க. பாவம் அந்த பையன் பாருங்க அழுதுகிட்டே போகிறான்.
ஆ.
எங்கே போகிறான்னு பார்ப்போம். ஓடியா ஓடி ஓடியா போனவனே வந்துட்டு என்னாச்சு?
ஆ.
அண்ணே, அந்த அம்மா கிட்ட போய் சொல்லி பார்த்தோம்.
ஆ.
அந்த அம்மா முன்னும் பார்க்கல பின்னும் பார்க்கல.
ஆ.
அந்த பையனையும் பிடிச்சி அடிச்சு பிடிச்சி, அந்த அம்மாவையும் பிடிச்சி அடிச்சு பிடிச்சி, என்னையும் சப்பு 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 சப்புன்னு அடிச்சு பிடிச்சினே.
ஆ. ஆ.
தம்பி, தங்கச்சி, அம்மா, நடந்த விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
ஆ.
தயவு செய்து பையனை என் கூட அனுப்பி விடுமா.
ஆ.
அண்ணே, நீங்க எதுக்குன்னே பெரிய ஆள் மன்னிப்பு கேட்குறீங்க?
ஆ. ஆ.
அப்படி கிடையாதும்மா.
ஆ.
எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும் சின்ன பிள்ளையா இருந்தாலும் நம்ம நடந்த விஷயத்துக்கு மன்னிப்புன்னு கேட்கணும்.
ஆ. ஆ.
அதுதான் நம்மளுக்கு மனசால உயர்த்தும்.
ஆ.
சரியா? சரிண்ணே. இப்போ என் பிள்ளைய நான் உங்ககிட்ட அனுப்பவா? ஆமாம்மா, அனுப்பி விடு. நல்ல ஹாஸ்டலில் தங்கி நான் படிக்க வைக்கிறேம்மா.
ஆ.
பையனை வேஸ்ட் ஆக்கிறாத, பையனுடைய லைஃப் விஷயம் பாழாயிரும். தயவு செய்து அனுப்பி விடுமா.
ஆ.
நல்லா படிக்கணும், நல்லா எழுதணும்.
ஆ.
ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நல்லபடியாக படிச்சீன்னா நீயும் ஒரு நாளைக்கு ஆசிரியராக பணிபுரியலாம்.
ஆ. ஆ. ஆ.
சரியாப்பா?
ஆ.
சரிம்மா, நீங்கள் சொன்னாப்படியே படிக்கிறம்மா.
ஆ.
அது மட்டும் கிடையாது, வாரத்துக்கு ஒரு தடவை நகை வெட்டி ஸ்கூலுக்கு போகணும்.
ஆ. ஆ.
அதே போல் தினைக்கும் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு டீசெண்டாக போகணும்.
ஆ.
உன்னைய பார்த்து சக மாணவர்கள் நல்லா இவன் வரானே, அதே போல் நம்மளும் போவோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீ படிக்கணும்.
ஆ. ஆ.
சரியாப்பா?
ஆ.
சரிம்மா. அது மட்டும் கிடையாது, மாதா பிதா குரு தெய்வம் இருக்காங்க.
ஆமா.
அம்மா அப்பாவுக்கு அடுத்து எல்லாமே ஆசிரியர் தான் பார்க்குறாங்க.
ஆ.
அதாவது நம்ம டீச்சர் வாத்தியார் தான் எல்லாரும் படிக்க சொல்கிறாங்க.
ஆ.
அதனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு படிச்சீன்னா நீயும் ஒரு நாளைக்கு ஆசிரியராக பணிபுரியணும்.
ஆ. ஆ.
சரியாப்பா?
ஆ.
நம்ம கனவுகளை நீ காப்பாற்றணும்.
ஆ.
சரியா?
ஆ.
சரிம்மா, சரிம்மா. அதே போல் லீவு போடுறதா இருந்தால் டீச்சர் வாத்தியார்கிட்ட சொல்லிட்டு லீவு போடணும். என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாரும் அமைதியாக கேளுங்க.
ஆ.
தம்பி, நல்லா படிக்கிறீங்களாப்பா?
ஆ.
ஓ, நல்லா படிக்கிறோம் சார், நல்லா எழுதுறோம் சார்.
சபாஸ். ஆஹா.
சபாஸ். படிப்பு ரொம்ப முக்கியம்தான்.
ம்.
ஆனால் அதுக்கு மேலேயும் நம்ம பூமிகளை சுத்தமாக வச்சிருக்கணும்.
ஆ.
பூமியை எப்படி சார் சுத்தமாக வைக்கிறது?
ஆ.
அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நல்ல மரங்களை வளர்க்கணும்.
ஆ. ம். ஆமா.
அதே போல் நல்ல குடிநீர் நம்ம குடிக்கணும்.
ம். ஆஹா.
நல்ல குடிநீர்னா எப்படி சார்?
ஆ.
அதாவது தம்பி நீ சொல்லு. அண்ணே தள்ளிக்கங்க, அவனுக்கு நான் சொல்கிறேன். டேய், தண்ணி நல்ல தண்ணி குடிக்கணும்னா நம்ம தண்ணி எங்கே பிடிக்கிறோம்?
ஆ. ஆ.
பைப்பில் சார்.
ஆ.
பைப்பில் பிடிச்ச உடனே குடிக்கக்கூடாது, அதை சுட வச்சு ஆற வச்சு குடிக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு நோய்களும் வராது.
சபாஸ்.
ஓ, அப்படியா சார்?
ஆ.
தினைக்கும் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வரணும்.
ஆ.
குளிச்சியா நீ?
ம்.
நான் போன வாரம் குளித்தேன். போன வாரம் குளிச்சிருக்கான் பாத்தியா அவன்?
அப்பாடியா!
ஏண்டா தினைக்கும் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வாடான்னா, டேய் நீ குளிச்சியா? நானு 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 நான் மூணு நாள் ஆச்சு குளிச்சு.
ஆ. ஆ.
வந்து பாத்தியா, மூணு நாள் ஆச்சுங்களா பாத்தியாவன்?
ஆமா.
ஆ, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடா.
ஆ.
தினைக்கு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு வரணும். நீ குளிச்சியா?
ஆ. ஆ.
ஆ, ப, கி, போ, என்னடா டக்கு புக்குங்கிறான்?
ஆ
ஏய் அப்படி இல்லடா, குளிச்சியா குளிக்கலையா? ஆ கு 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 குளிக்கவே வேண்டாம், உட்கார பேசாம, நீ பேசவே வேண்டாம்.
ஆ பேசவே வேண்டாம்பா. ஆ
இங்க பாரு, அதே போல வாரத்துக்கு ஒரு தடவை நகம் வெட்டி வரணும்.
ஆ
உட்கார பேசாம, மூக்க விட்டியா?
சும்மா மொனமுக்கா.
மூக்குக்குள்ளேயே பேசுறான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ
ஏய் வாரத்துக்கு ஒரு தடவை எதுக்கு நகம் வெட்டணும்னா, நீ எங்க விளையாடுவ?
ஆ ஆ ஆ
மண்ணில் விளையாடுவோம் சார். மண்ணில் விளையாண்டின்னா அந்த அழுக்கெல்லாம் எங்க இருக்கும்?
ஆ ஆ
கையில இருக்கும். அப்ப நீ என்ன பண்ணுவ? சோப்பு போட்டு நல்லா கை கழுவுவேன்.
ஆ
ஆனா சோப்பு போட்டு கை கழுவுனாலும் நம்ம நகத்துல இருக்கிற அழுக்கு மட்டும் போகாது.
ஆ ஆமாம்.
அதே போல நீ விளையாடும் போது, பிள்ளைங்க மேல விளையாடும் போது இம மேல கீழே பட்டுச்சுன்னா அந்த நகம் இன்ஃபெக்ஷன் ஆகும் பிள்ளைகளுக்கு, அப்படியே காயமாயிரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்த பிள்ளைகளுக்கு காயமாகறது நல்லா இருக்குமா?
இல்லை.
ஆமா சார், அதான் நல்லது. அப்போ தினைக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை நகம் வெட்டிடணும்.
ஆ
அதே போல தினைக்கும் ஸ்கூலுக்கு வந்துடணும்.
ஆ
சார் இவன் ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரல சார்.
ஆ
ஐயோ டேய், நீ ஏன்டா ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரல?
ஆ
நானா எங்க பாட்டி ஊருக்கு கூட்டிட்டு போனேன். ஊருக்கு கூட்டிட்டு போனா பா டீச்சர்கிட்ட சொன்னியா? சொல்லல. சொல்லாம எதுக்கு வந்து உட்காந்துருக்க? ஏண்டா மூக்கிற பயல, அப்படியெல்லாம் லீவு போடக்கூடாது.
ஆமாம். ஆ ஆ
நம்ம லீவு போடுறதா இருந்தால் டீச்சர்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம லீவு போடணும்.
ஆமாம். ஆ ஆ
என்ன இந்த மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், இன்னும் நீ ரெண்டு நாள் கழிச்சு வருவேன், ஒரு நாள் கழிச்சு வருவேன்னு சொல்லிட்டு போகணும்.
ஆமாம்.
அப்போ தான் ஆசிரியர்கள் நடத்துகிற பாடத்தில் உன்னுடைய ஒன்று நீ படிக்கிற பாடத்தை மட்டும் சொல்லி வச்சிருப்பாங்க.
ஆ
இந்த மாதிரி அந்த பையனுக்கு அந்த பாடத்தை போய் சொல்லிடுங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ
சரியா? இந்தா இந்த பையன் பாரு, இன்னைக்கு படிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டான் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அவன் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டிருக்கான்னா உங்களுக்கு படிப்பு கிடைக்குதுன்னா அந்த அளவுக்கு நீங்க படிக்கணுமா?
ஆ கூப்பிடு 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 கூப்பிடு.
கூப்பிடு பாப்பா, கூப்பிடு. வா வா விஜயகாந்த் ஓடி வா. கேட்கறே போறேன், கேட்கறே போறேன், கேட்கறே போறேன், கேட்கறே போறேன், கேட்கறே போறேன்.
அட்டேங்க.
மொத்த தலையா கேக்கிரி போக்குறேன்னு மேல வந்து இடிக்கிற மாதிரி.
ஆ
அவன் எப்படா என் கடா குட்டி எப்படா இருக்கே?
ஆமாம். Super super.
அருமையான கடா குட்டியா இருக்கு சித்தப்பா.
ஆ
சரி, எங்க கடா சண்டையை விட்டுருவோமா?
ஆ
சூப்பர், சண்டையை விட்டுருமா? ஆ அனுப்பி விடு. உன் கிடா குட்டி வாழை பிடிச்சி நறுக்குன்னு கடி, நான் என் கிடா குட்டி வாழை பிடிச்சி நறுக்குன்னு கடிக்கிறேன்.
ஆ ஆ
யாரு குட்டி ஜெயிக்குன்னு பார்ப்பான். முட்டை விடு, முட்டை விடு, முட்டை விடு. அப்படி போடு, அப்படி குத்து, போட்டு விடாத, அப்படி போடு, அப்படி குத்து, அப்படி. ஐயோ, என் கிடா குட்டி தோத்து போச்சு. ஏண்டா என் கிடா குட்டி பக்கத்துல எவனாவது வர முடியுமா?
ஆமாம்.
வரதான் விட்டுவனா.
ஆஹா.
எப்படி கிடா குட்டி தெரியுமா? என் கிடா குட்டியை பார்த்தா எல்லாரும் பாயண்டு அரண்டு பண்ண.
ஆ
ஏய் என்னடா இது, வளர்த்தவனே முட்டுதுடா, நான் என்னடா பண்றது?
ஆ ஆ ஆ வா.
மறுபடியும் கூப்பிடு சித்தப்பா. ஏய் வா, நம்ம வீட்டுக்கு போ. வா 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 வா. என்னடா பொசுக்குன்னு முட்டுது?
ஆமாம்.
டேய் இது ரொம்ப கோபத்துல இருக்கு, அந்த கிடா குட்டி கூப்பிடு, மறுபடியும் சண்டைக்கு வருவோம்.
ஓ ஓ ஓ வா.
வா வா ரஜினிகாந்த் கிக்கிரி போக்குறே.
ஏண்டா என்னை கிடா குட்டி முட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிக்கிரி புக்கு நீ பழையபடி சொல்றான் பத்தியா?
ஆ
சீக்கிரம் வாடா டேய், சீக்கிரம் வாடா. சும்மா இருக்க மாட்டான், பொசுக்கு பொசுக்குன்னு வந்து முட்டிக்கிட்டு இருக்கிறேன். டேய் என்னடா இவனை ஆளையும் காணோம் பேரையும் காணோம்.
வருவான் வருவான் வருவான்.
வந்துட்டான் வந்துட்டான். ஷூ ஷூ முட்டு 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 விடாத முட்டு.
சு சு.
டேய் அடா கர்மம் முடிச்சவனா, நான் தான் நடுவுல நிக்கிறேன்ல, உன்னை எவன் நடுவுல நிக்க சொன்னது?
ஆ ஆ ஓடுப்பா மறுபடியும் வா.
சரி மறுபடியும் சண்டைக்கு விடு, மறுபடியும் சண்டைக்கு விடு. ஓடு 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 ஓடு. அப்படி போடு, அப்படி போடு, விடாத. அப்படி அப்படி. டேய் என்னடா டேய் கொம்பு மாட்டிக்கிடுச்சுடா, எடுத்து விடுறா. I am very sorry சித்தப்பா, முட்டின முட்டில டவுசர் கிழிஞ்சு போச்சு, நீ கொஞ்சம் எடுத்து விடு.
ஆஹா.
சரி நானே எடுக்கிறேன்.
ஓ ஓ.
ஓ ஓ நில்லுப்பா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஐயோ ஐயோ அம்மா. சரி அமைதி அமைதி.
பப்புனு.
பள்ளி மாணவர்கள் இவ்வளவு நேரம் பார்த்தீங்க.
ஆமாம்.
இதுதான் தொன்மை வாய்ந்த தோல் பாவை கூத்து கலை நிகழ்ச்சிகள்.
ஆஹா.
இந்த நிகழ்ச்சியிலே நல்ல மரங்களை வளர்க்கணும், சுத்தமான நீர்களை குடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அதே போல நம்ம டீச்சர் வாத்தியார்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி கேட்டுக்கிட்டு நல்லபடியா படிக்கணும்.
ஆ ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு தடவை நகம் வெட்டி ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லிக்கிட்டு பள்ளி மாணவர்கள் அனைவரும் பார்த்தீங்க இவ்வளவு நேரம்.
ஆ ஆ ஆ.
அனைவருக்கும் சென்று வருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்த சொன்ன ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய தோல் பாவை கூத்து கலை நிகழ்ச்சியின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவரும் பள்ளி மாணவர்கள் அமைதியாக சென்று வருமாறு கேட்டுக்கிறோம். ஜெய்ஹிந்த்.